அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கதிரேசன் பிகாம் பிஹெச்டி முடித்துவிட்டு ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து வந்தான். கதிரேசனுக்கு அவனுடைய மாமன் மகளை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தனர். மாமா சுப்பிரமணியின் மகள் மதுமிதா கதிரேசனை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டாள். மதுமிதா எண்ணப்படியே அவளுடைய அப்பா சுப்பிரமணி கதிரேசனின் அப்பா சத்தியமூர்த்தியிடம் பேசி திருமணத்திற்கு ஏற்பாடுகளை செய்தார். திருமண ஏற்பாடுகள் வேகமாக நடந்தது. திருமண நாளன்று மணமகன் அறையில் கதிரேசன் இல்லை. கடிதம் மட்டுமே இருந்தது. அறைக்கு மகனை தேடி சென்ற சத்தியமூர்த்தி கடிதத்தை எடுத்து வந்து படித்தார். படிக்காதவளை திருமணம் செய்து கொள்ள எனக்கு துளியும் சம்மதம் இல்லை. என்னுடைய விருப்பத்தை கேட்காமலேயே திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்தது என் தந்தையின் தவறுதான். அது என் தவறு இல்லை. நான் இங்கிருந்து செல்கிறேன். என்னை யாரும் தேட வேண்டாம் என அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது. தாயில்லாத பெண்ணை இப்படி திருமண கோலத்தில் வந்து நிறுத்திவிட்டேனே, என்னால் என் மகளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து தர முடியாமல் போய்விட்டதே என கண்ணீர் வடித்தார் சுப்பிரமணி. மதுமிதா ஒரு பக்கம் அழுது கொண்டிருந்தாள். சத்தியமூர்த்தி என்ன செய்யலாம், எப்படி இவர்களுக்கு ஆறுதல் கூறுவது என தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தார். சட்டென அவருக்கு தன் மகன் சரவணனின் ஞாபகம் வந்தது. மண்டபத்தில் அவரது கண்கள் தன் இரண்டாவது மகனை தேடியது. மண்டபத்தில் ஒரு ஓரத்தில் வேலைகளை செய்து கொண்டிருந்தான். சரவணன் திருமணம் நின்று போனது கூட தெரியாமல் மும்முரமாக வேலையை பார்த்து கொண்டிருந்தான். வேகமாக அவனை நோக்கி சென்று நடந்த விஷயத்தை கூறி மதுமிதாவை திருமணம் செய்து கொண்டு அப்பாவின் மானத்தையும் மாமாவின் மரியாதையையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் என கெஞ்சினார் சத்தியமூர்த்தி. சுப்பிரமணி தன் மகள் மதுமிதாவிடம் சென்று அப்பாவின் மானத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்ச அவள் மௌனமாக இருந்தாள். அவள் சொல்வதற்கு எதுவும் இல்லை. சரவணன் அவள் கழுத்தில் தாலி கட்டினான். அவர்கள் வாழ்க்கை இருவரது விருப்பமே இல்லாமல் தொடங்கியது. வேறு வழியில்லாமல் சரவணனும் மதுமிதாவும் இணைந்து வாழ்க்கையை நடத்த தொடங்கினர். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். முதல் ஆண் குழந்தையும் இரண்டாவது பெண் குழந்தையும் பிறந்தது. சரவணன் சிறிய அளவில் தொழில் ஒன்றை செய்து வந்தான். அதன் மூலம் வரும் வருமானம் குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இருந்தது. ஆனாலும் மதுமிதா எதிர்பார்த்த வாழ்க்கையை சரவணனால் ஏற்படுத்தி கொடுக்க முடியவில்லை. மதுமிதா எப்போதும் ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போலவே இருப்பாள். குழந்தைகளை பார்த்து கொள்வது, வீட்டை கவனித்துக் கொள்வது என எதிலும் அவள் குறைபட்டு கொள்ள மாட்டாள். ஆனாலும் அவள் மனம் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருந்தது. காலங்கள் ஓடியது. ஐந்து ஆண்டுகள் கடந்த நிலையில் கதிரேசனிடமிருந்து கடிதம் வந்தது. சென்னைக்கு சென்று விட்டதாகவும் அங்கே கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணிக்கு சேர்ந்து விட்டதாகவும் உடன் பணியாற்றிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாகவும் தெரிவித்திருந்தான்.
கூடவே அவனது தொலைபேசி எண்ணையும் அனுப்பியிருந்தான். சத்தியமூர்த்தி அவனுக்கு போனில் தொடர்பு கொண்டு பேசினார். வீட்டிற்கு வந்து செல்லவும் கூறினார். ஆனால் கதிரேசன் ஊருக்கு வருவதற்கு மறுப்பு தெரிவித்து விட்டான். நீங்கள் வேண்டுமானால் என்னுடன் வந்து இருந்து கொள்ளுங்கள் அப்பா என்று கூறினான். சத்தியமூர்த்தி அதனை கண்டுகொள்ளவில்லை. சரவணனுக்கும் மதுமிதாவுக்கும் கதிரேசன் கடிதம் எழுதியது, பேசியது அனைத்தும் தெரிய வந்தது. மதுமிதா கதிரேசனை திருமணம் செய்து கொண்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என ஆசைப்பட்டாள். ஆனால் சரவணன் பெரிதாக படிக்காதவன், சிறிதாக தொழில் செய்து வருபவன். அவனை திடீரென திருமணம் செய்து கொள்ளும்படி சூழ்நிலை ஏற்பட்டது. அதை நினைத்து அவ்வப்போது மனதுக்குள்ளேயே அழுது கொண்டிருந்தாள். போதாக்குறைக்கு கதிரேசனிடமிருந்து வந்த கடிதம் அவளை மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. சரவணனோடு வாழ்ந்த இந்த ஐந்து ஆண்டு திருமண வாழ்க்கையில் ஆசைப்பட்டது எதையும் அவ்வளவு சுலபமாக வாங்கிவிட முடியாது. அதற்கு ஒரு போராட்டமே நடத்த வேண்டியிருக்கும். நான் கதிரேசனை திருமணம் செய்து கொண்டிருந்தால் என் வாழ்க்கை பிரமாதமாக இருந்திருக்கும் என சரவணனிடம் பலமுறை சொல்லியிருக்கிறாள் மதுமிதா. அதனால் அவர்களுக்குள் அடிக்கடி சண்டை வந்திருக்கிறது. இந்த நவீன உலகில் ஆடம்பரமான பகட்டுத்தனமான வாழ்க்கையையே மதுமிதா விரும்பினாள். சரவணனும் தன்னுடைய தொழில் சூடு பிடித்தால் கண்டிப்பாக நீ ஆசைப்படும் வாழ்க்கையை என்னால் அமைத்துக் கொடுக்க முடியும். நீயும் ஒத்துழைத்தால் இது எல்லாம் சாத்தியம்தான். இதை நீ உணர்ந்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதை பலமுறை அவளிடம் எடுத்து கூறினான். ஆனாலும் அவள் மனம் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சரவணனின் அப்பா உடல்நலம் சரியில்லாமல் இருந்து இறந்து போனார். கடைசி உயிர் பிரியும் நேரத்தில் கூட கதிரேசன் வந்து பார்க்கவில்லை. அவர் இறந்த பிறகுதான் வந்து பார்த்தான். சரவணனின் ஹோட்டல் தொழிலும் நொடித்து போக ஆரம்பித்தது. குடும்பத்தை நடத்துவதற்கே மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருந்தது. மதுமிதா வாழ்க்கையை வெறுக்க ஆரம்பித்தாள். சொந்தமாக வைத்திருந்த ஹோட்டலை மூடிவிட்டு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான் சரவணன். கதிரேசனின் மொபைல் எண் மதுமிதாவுக்கு கிடைக்க அவனுக்கு தொடர்பு கொண்டு பேசினாள் மதுமிதா. ஏன் என்னை திருமணம் செய்யாமல் விட்டுவிட்டு சென்றீர்கள்? உங்களால் என் வாழ்க்கை நாசமாகி விட்டது என்றாள். கதிரேசனோ அவளிடம் தொடர்ந்து பேச விருப்பமில்லாமல், நாங்கள் இரண்டு பேரும் சம்பாதிப்பதாலேயே நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை எங்களால் வாழ முடியும். உன்னை திருமணம் செய்திருந்தால் நானும் உன்னோடு சேர்ந்து ஒவ்வொரு நாளும் நிம்மதியில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். என்னை போனில் தொடர்பு கொள்வது இதுவே கடைசியாக இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு போனின் தொடர்பை துண்டித்தான்.
மதுமிதா மனமுடைந்து போனாள். கதிரேசன் இவ்வளவு அவமானப்படுத்திய பிறகு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியம் பிறந்தது. தன் கணவனுக்கு ஏதாவது உதவ முடியுமா என்று யோசித்தாள். ஏற்கனவே நொடித்து போன தொழிலை மீண்டும் எடுத்து நடத்த முடியுமா என்றும் யோசனை செய்து பார்த்தாள். சரவணன் வேலை முடிந்து வந்தவுடன் உங்களுடன் கொஞ்சம் பேச வேண்டும் என அழைத்தாள். எதனால் உங்கள் தொழிலை விட்டுவிட்டு தற்போது கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள். போட்டிகள் அதிகம், உணவு தொழிலில் சுவையும் மிகவும் முக்கியம். புதிதாக வந்த நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளை சமாளிக்க முடியவில்லை. அதனால் சிறிய அளவில் நடத்தி வந்த எனது ஹோட்டல் தொழில் நொடித்து போனது என்றான். அந்த தொழிலை எப்படி மேம்படுத்துவது என்பது பற்றி நாம் யோசிக்கலாம். நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என ஆறுதலாக பேசினாள் மதுமிதா. அவள் பேசியது அவனுக்கு ஆறுதலாக இருந்தாலும் அவனுள்ளேயே உறுத்தி கொண்டிருந்த ஒன்றை அவளிடம் கேட்டுவிட வேண்டும் என்று மனது துடித்தது. நீ கதிரேசனிடம் போனில் பேசினாயா என்று கேட்டான். ஆம், என்னை ஏன் திருமணம் செய்யாமல் விட்டுவிட்டு சென்றீர்கள் என்று கேட்டேன். கேவலமாக பேசிவிட்டார். இதுவரை ஏதோ வாழ்கிறோம் என வாழ்ந்தேன். இனி அவர் முன்னால் நாம் நல்ல நிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் வந்துள்ளது என்றாள். தொழிலை மீண்டும் தொடங்குவதற்காக தன் நகைகளை அடமானம் வைத்து கொடுத்தாள். மேலும் புதிதாக சில உணவுகளையும் அவளே தயாரித்து கொடுத்து வியாபாரத்தை அதிகப்படுத்த உதவி செய்தாள். அவர்கள் தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல முறையில் முன்னேற்றம் அடைய தொடங்கியது. வீட்டு செலவுகள், குழந்தைகளின் செலவுகள் என அனைத்தும் சமாளித்தது போக நல்ல முறையில் சேமிப்பும் வர துவங்கியது. மதுமிதாவோ வெறும் சிறு வண்டியை வைத்து மட்டும் தொழில் செய்து கொண்டே இருந்தால் பிழைக்க முடியாது. ஒரு கடையை வைத்து தொழில் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடை அமைந்திருக்கும் இடம் மக்கள் அதிகமாக கூடும் இடமாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு கடையை பாருங்கள், நானும் கடையிலிருந்து வியாபாரத்தை பார்த்து கொள்கிறேன் என்றாள். தன் கணவனோடு சேர்ந்து சளைக்காமல் பாடுபட்டாள். சில நேரங்களில் சரவணன் அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இத்தனை வருடமாக நம்முடன் இருந்தவளா இப்படி மாறிவிட்டாள் என்று அவனுக்குள் தோன்றியது. அவர்கள் எதிர்பார்த்தது போலவே நகரில் உள்ள ஒரு கடையை பார்த்து பேசிவிட்டு வந்தான். வாடகை, அட்வான்ஸ் என அனைத்தும் அதிகமாக இருக்க நம் திறமையை நம்பி இறங்குவோம், நடப்பது நடக்கட்டும் என்று துணிந்தார்கள். கடையை திறப்பதற்கான அனைத்து வேலைகளும் மிக சிறப்பாக நடந்தது. தன் அப்பாவை அழைத்து கடையை திறக்க வைத்தாள். அவரும் சந்தோஷமாக திறந்து வைத்து வாழ்த்தினார். கடையின் வியாபாரம் மிகவும் நல்ல நிலையிலேயே இருந்தது. வருமானம் பெருகியது. பொதுமக்களும் அதிக அளவில் வந்து சாப்பிட துவங்கியிருந்தனர். சரவணனுக்கு சரிக்கு சமமாக நின்று உழைத்தாள் மதுமிதா.
திடீரென கடை மீது குறை சொல்லி கடையிலிருந்து வாங்கி சென்ற உணவுப் பொருளில் தேள் இருந்தது என வீடியோ பரவியது. உணவுப் பொருள் அதிகாரிகள் வந்து சோதனை செய்தனர். ஆனால் உணவு சுத்தமான முறையிலேயே தயாரிக்கப்பட்டு இருந்தது. இருந்தாலும் உணவு வாங்கி சென்றவர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்தனர். வீடியோ பரவியதால் கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் குறைய தொடங்கி இருந்தனர். கடையில் வருமானம் பாதிக்கப்பட்டது. கடைக்கு வாடகை கொடுப்பதற்கே கஷ்டமாக இருந்தது. ஏற்கனவே கடை நல்ல நிலையில் ஓடிய போது சேமித்து வைத்திருந்த பணத்தை வைத்து சமாளித்தாள் மதுமிதா. என்னதான் வீடியோ வெளியாகி இருந்தாலும் இவர்கள் மீது இருந்த நம்பிக்கையால் தொடர்ந்து சில வாடிக்கையாளர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். மூன்று மாதங்கள் ஓடியிருந்த நிலையில் பழசெல்லாம் மறந்து போக பழையபடி வாடிக்கையாளர்கள் வர துவங்கியிருந்தனர். அந்த நிலையிலேயே மற்றொரு சம்பவம் அவர்களுக்கு இடியாக வந்து இறங்கியது. மதுமிதாவின் மகன் படிக்கும் பள்ளியிலிருந்து போன் வந்திருந்தது. மகனுக்கு என்னானதோ என்று பதறி அடித்துக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு ஓடினார்கள். கூட படிக்கும் பையனின் பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டி நிற்க வைத்திருந்தனர். ஆனால் நான் திருடவே இல்லை என சொல்லிக் கொண்டிருந்தான் மகன். திருடியிருக்க வாய்ப்பே இல்லை என தன் மகன் மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்திருந்தாள் மதுமிதா. ஆனாலும் திருடு போன பணம் அவன் பையில் கிடைத்ததாலும் அவன் திருடியதை ஒருவன் பார்த்ததாகவும் கூறியதால் அவனை பள்ளியிலிருந்து ஒரு வார காலத்திற்கு சஸ்பெண்ட் செய்தனர். தன் மகனை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தவள் அவனிடம் என்ன நடந்தது என்று விசாரித்தாள். ஆனாலும் அவன் நான் எடுக்கவே இல்லை, எனக்கு என்ன வேண்டுமானாலும் அப்பா வாங்கி கொடுத்து விடுவார், அப்படி இருக்கும்போது நான் எதற்காக திருடப் போகிறேன் என்றான். கடவுள் இருந்தால் நிச்சயமாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பார், கண்டிப்பாக இதற்கான தண்டனை கிடைக்கத்தான் செய்யும், நீ எதற்கும் கவலைப்படாதே, மன தைரியத்தோடு பள்ளிக்கு சென்று படிப்பதில் கவனத்தை செலுத்து, படிப்பே உன்னை மிகப்பெரிய அளவில் உயர்த்தும் என்பதை மட்டும் எப்போதும் மறந்து விடாதே என அறிவுரை கூறி ஆறுதல் படுத்தினாள். வழக்கு விசாரணையின் முடிவில் அபராதம் விதித்தனர். வழக்கு விசாரணையின் போது தன் தம்பிக்கு உதவினான் கதிரேசன். கடையை தொடர்ந்து நடத்தலாம் என்றும் தெரிவித்தனர். நிம்மதியாக கடையில் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தான் சரவணன். கடையின் முதலாளி வந்து மதுமிதாவிடம், அம்மா கடையை காலி பண்ணுங்க, வேறு ஒருவர் கடை வைக்கணும்னு கேக்குறாரு, நீங்க கொடுக்கறதை விட இரண்டு மடங்கு வாடகை கொடுக்க தயாரா இருக்காங்க, எனக்கு வாடகை தான் முக்கியம் என்றார். குறைவான வாடகைக்கு உங்களுக்கு கடையை கொடுத்திருக்கிறேன், உங்களுக்கு இரண்டு மாதம் டைம் கொடுக்கிறேன், அதுக்குள்ள கடையை எப்படியாவது காலி பண்ணி கொடுங்க என்றும் சொல்லிவிட்டு சென்றார். மதுமிதா எவ்வளவோ அவரிடம் பேசி பார்த்தும் அவர் சம்மதிப்பதாக தெரியவில்லை. கூடுதலாக ஆயிரம் ரூபாய் வாடகை உயர்த்தி கொள்ளுங்கள் என்று கூறியும் அவர் விடாப்பிடியாக கடையை காலி செய்யுங்கள் என சொல்லிவிட்டு சென்றார். அனைத்தும் மண்டைக்குள் குடைந்து கொண்டிருக்க வேலையில் கவனத்தை செலுத்த முடியாமல் தவித்தாள் மதுமிதா.
ஒரு மாத காலம் ஓடியிருந்தது. இன்னும் ஒரு மாதத்தில் கடையை காலி செய்து கொடுக்க வேண்டும். சரவணன் அதே தெருவில் வேறு ஏதாவது கடை வாடகைக்கு கிடைத்து விடுமா என தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் கடை ஏதும் காலியாக இல்லாததால் என்ன செய்வது என தெரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தனர். தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மண்டைக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. கடையில் வியாபாரமும் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த நிலையில் முதல் முறையாக பிரச்சனை வந்த நாளை அவள் மனதுக்குள் ஓட்டி பார்த்தாள். கடையை திறந்த போது கடைக்கு வந்திருந்த மதுமிதாவின் அப்பா அதன் பிறகு ஆறு மாதம் கடை பக்கமே வரவில்லை. ஊர் திருவிழா அன்று மதுமிதா அப்பா வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்த ஒரு வாரத்தில் அவர் கடைக்கு வந்திருந்தார். இதற்கெல்லாம் காரணம் அவராக இருப்பாரோ, இல்லை கதிரேசன் காரணமாக இருப்பாரோ என்றும் யோசித்தாள். அன்று முழுவதும் தூக்கம் வராமல் தவித்தாள். அடுத்த நாள் கடையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தபோது மதுமிதாவின் மகன், அம்மா உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். என்ன என்று அவளும் கேட்க, நான் திருடியதாக சொன்னான் இல்லையா, அந்த பையன் நான் திருடவே இல்லை என்று தற்போது சொல்லிவிட்டான். நாங்கள் இருவரும் நண்பர்களாக மாறிவிட்டோம் என்றான். ஏன் அப்படி செய்தான் என கேட்டாயா என்றாள் மதுமிதா. அதெல்லாம் நான் கேட்கவில்லையே என்றான். மதுமிதா, சரி நீ போய் சாப்பிட்டு படு என சொல்லிவிட்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். அடுத்த நாள் காலையில் பணம் திருடு போனதாக குற்றம் சொல்லியவனை சந்தித்து ஏன் அவ்வாறு சொன்னாய் என்று கேட்டாள். அவனோ சொல்வதற்கு பயந்து கொண்டிருந்தான். நீ சொல், நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று அவனிடம் சொல்ல நடந்ததை சொல்ல ஆரம்பித்தான். ஒரு தாத்தா தான் பணத்தை கொடுத்து அவன் பையில் வைத்துவிட்டு பணத்தை திருடிவிட்டான் என சொல்லுமாறு சொன்னார் என்றான். அதற்காக எனக்கு பணமும் கொடுத்தார். அந்த பணத்திற்காக செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் சென்று விட்டான். அவன் தாத்தா என்று சொன்னதை வைத்து தன் அப்பாதான் என்று முடிவு செய்தாள். அவள் ஏற்கனவே சந்தேகப்பட்டதும் தற்போது மகன் விஷயத்தில் நடந்ததிலும் அப்பாவே சம்பந்தப்பட்டிருப்பதால் அவரை நேரில் சந்தித்து உண்மையை கேட்டுவிட வேண்டும் என்று அவர் வீட்டிற்கு சென்றாள். எதிரில் சரவணன் வந்து கொண்டிருந்தான். கடைக்கு செல்லாமல் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள் மதுமிதா. ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக வந்தேன் என்று சொன்னான். என்ன என்று அவள் கேட்க, கதிரேசன் உன்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை என்று உன் அப்பாவிடம் சொல்லி இருக்கிறான். இருந்தாலும் அவர் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அனைவரிடமும் இருந்து அதை மறைத்துள்ளார். அவன் திருமண நாள் அன்று வெளியூருக்கு செல்வதற்கும் உதவி செய்திருக்கிறார் என்று சொன்னான். மேலும் அவ்வப்போது நமக்கு உதவி செய்வதும் என் அண்ணன் கதிரேசன் தான். பிறகு எதற்காக என்னை அவமானப்படுத்துவது போல் பேசினார் என்று கேட்டாள்.
அதையும் அவனிடம் கேட்டுவிட்டேன். நீ என்னுடன் சேர்ந்து இனியாவது மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் அவ்வாறு பேசினேன் என்று சொன்னான். நான் அப்பாவை பார்ப்பதற்குத்தான் சென்று கொண்டிருக்கிறேன். நடந்த அனைத்துக்கும் அவர்தான் காரணம் என்பது எனக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன் என்பதை மட்டும் கேட்டுவிட்டு வந்து விடுகிறேன் என சொல்லிவிட்டு அப்பாவை பார்க்க சென்றாள். அப்பாவை பார்ப்பதற்காக சென்றவள் அவரை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தாள். சுப்பிரமணி படுத்த படுக்கையாக கிடந்தார். உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. அப்பா, என்ன ஆனது? ஏன் எனக்கு தகவல் சொல்லவில்லை என்ற கேள்வியைத்தான் முதலில் கேட்டாள். என்னை மன்னித்து விடு என்று கண் கலங்கினார். அதை கண்டுகொள்ளாமல் உங்களுக்கு என்ன ஆனது என்று கேட்டாள் மதுமிதா. ஒரு மாதத்திற்கு முன் ஒரு கை செயல்படாமல் போனது. பத்து நாளுக்கு முன் ஒரு காலும் செயல்படாமல் போய்விட்டது. நான் செய்த பாவம் இன்னும் ஒரு சில மாதங்களில் நானும் போய் சேர்ந்து விடுவேன். அதற்கு பிறகு நீ நிம்மதியாக இருக்கலாம் என்று சொன்னார். நான் இறக்கும் வரை நீ இங்கு வரக்கூடாது, அதுவே என் கடைசி ஆசை என்றார். அவர் சொல்லியதிலிருந்தே அவர்தான் அனைத்தையும் செய்தார் என்பதை புரிந்து கொண்டாள் மதுமிதா. ஆனாலும் ஏன் என்ற கேள்வி மட்டும் அவளிடம் மிஞ்சியிருந்தது. அப்பா, ஏன் இதையெல்லாம் செய்தீர்கள் என்று மட்டும் பதில் சொல்லுங்கள், நான் இங்கே இருந்து சென்று விடுகிறேன் என்றாள். நீ என் மகள் இல்லை. உன் அம்மா சாகும்போதுதான் எனக்கு இந்த உண்மை தெரிய வந்தது. திருமணமான பத்தாவது மாதத்திலேயே நீ பிறந்து விட்டாய். அவள் ஒருவனை காதலித்ததும் அவனோடு அவளுக்கு பழக்கம் இருந்தது எதுவுமே எனக்கு தெரியாமல் போய்விட்டது. அதன் மூலம் உருவான கருதான் நீ என்பதும் எனக்கு தெரியாமல் போய்விட்டது. நீ என் மகள் இல்லை என்ற உண்மை தெரிந்ததிலிருந்து உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்ற எண்ணம் எனக்குள் தீயாக எரிந்து கொண்டிருந்தது. உனக்கு திருமணமே நடக்கக்கூடாது என்றுதான் ஆசைப்பட்டேன். ஆனால் எதிர்பாராத விதமாக சத்தியமூர்த்தி அவருடைய இரண்டாவது மகனுக்கு உன்னை திருமணம் செய்து வைத்து விட்டார். சரவணனை திருமணம் செய்து கொண்டு நீ நிம்மதியாக வாழவில்லை என்று தெரியும். ஆனால் கடந்த சில நாட்களாக நீங்கள் இருவரும் சேர்ந்து தொழில் நடத்துவதை பார்த்தவுடன் மீண்டும் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்று நினைத்தேன். என்னை ஏமாற்றிய என் மனைவி மேல் உள்ள கோபம் முழுவதையும் உன்மேல் காண்பிக்க என் மனது துடித்துக் கொண்டே இருந்தது. உன் கடையின் மீது புகார் கொடுத்தது, கடையை அதிக வாடகைக்கு கேட்டது, உன் மகன் மீது திருட்டுப்பழி போட்டது என அனைத்தையும் செய்தேன் என்று கூறினார். நீங்கள் என்னை மகளாக பார்க்கவில்லை என்றாலும் நான் எப்போதும் உங்களை அப்பாவாகவே பார்த்தேன். எங்கள் வீட்டிற்கு வந்துவிடுங்கள், கடைசி காலத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றாள் மதுமிதா.
நான் செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் வந்து மீண்டும் உங்களுக்கு இடையூறாக இருக்க விரும்பவில்லை. நீங்கள் நிம்மதியாக இப்போதுதான் வாழ ஆரம்பித்துள்ளீர்கள் என்று சொல்லி அவளை அனுப்பி வைத்து விட்டார். ஒரு மாதத்தில் அவர் இறந்தும் விட்டார். அனைத்திற்கும் தன் அப்பாதான் காரணம் என்பது தெரிந்ததால் கதிரேசன் மேல் இருந்த கோபமும் தற்போது அவளுக்கு இல்லாமல் போனது. அடிக்கடி கதிரேசனும் ஊருக்கு வந்து சென்றான். நிறைய பணம் வந்தாலும் ஆடம்பரமாக வாழாமல் வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடத்தால் பொறுப்புடன் நடந்து கொண்டாள் மதுமிதா. தன் கணவனோடு நிம்மதியாக வாழ ஆரம்பித்தாள். வாழ்க்கை அவளுக்கான அனைத்தையும் கொடுக்க ஆரம்பித்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.